அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து போர் மோட்டர் உள்ள விழுந்துருக்குதுங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். நம்மளுக்கு வேலை கொடுத்தது கோபியில கங்கை போர்வெல்ஸ்காரர் தான் நம்மளுக்கு இன்னைக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இந்த போர் ஓட்டுறது இந்த மாதிரி நம்ம ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் உங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி வேலை இருந்துச்சுன்னா எங்களுக்கு அவங்க ஜாயின் பண்ணி விடுவாங்க. போர் மோட்டர் உள்ள விழுந்தது பிடிச்சிக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அப்புறம் நாங்கள் போர் ஓட்டுறத ஏதாச்சும் நம்மளுக்கு கம கமெண்டில் இதை கேட்டிங்கன்னா நான் அவங்கள ஜாயின் பண்ணி விடுறேங்க. வீட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு பெட் வண்டியும் வச்சுருக்காங்க, ஓப்பனில் ஓட்டுறதுக்கு பெரிய மாஸ்டர் வண்டியும் வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு வாங்க போய் பார்க்கலாம் borewell ல என்னென்ன பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறத வீடியோஸில் கண்டினியூஸாக பாட்டு வாங்க. பாயிண்ட் பக்கமும் வந்துட்டோங்க, போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலை வந்துங்க பொள்ளாச்சிக்கு பக்கத்தால் நெகமம், பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் நெகமம் அந்த ஏரியாவுக்குள்ளே தான் இந்த வேலைங்க. அப்புறம் நாங்கள் இந்த borewell ல மோட்டர் பைப்பில் விழுந்துச்சுன்னா எடுக்கிறது, அல்லது borewell ல கேமரா வச்சு பார்க்குறது, borewell ல இடையில அடைச்சிட்டு போர் மோட்டர் இறங்க மாட்டேங்குது அப்படின்னு கல் சரிஞ்சு விழு சரிஞ்சு விழுகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தால் சரி பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் கேசிங் பைப் நிறுத்தி கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போர்வெல்குள்ளே சிக்கலான வேலைகள் ஏதாச்சும் இருந்தால் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. கரெக்டுண்ணா. ஏங்கன்னா மேலேருந்து கழண்டுட்டு போயிடுச்சுங்களா உள்ள?
என்னங்க அது கட்டாயிருக்கு பாருங்க, நெட்டோட கட்டாயிருக்கு.
இப்போ மேலேயே கட்டாக இருக்குதா? சரி சரிங்க.
ஆனா
ஏதாச்சும் எடுக்கிறக்க ட்ரை பண்ணி பார்த்தீங்களா?
ஒண்ணுமே வரலைங்க. நாங்க அப்படியே எடுத்து வச்சுட்டோம்.
சரிங்க
ஏன்னா தெரியும் எங்களுக்கு எடுக்க முடியாதுன்னு.
சரிங்க சரிங்க.
இங்க தாளுங்க ஒரு ஒன்றரை மாசம் ஆச்சுங்க.
எப்போ கழண்டு போனதுங்க? கழண்டு போய் எத்தனை? ஒன்றரை மாதம் ஆகி போச்சுங்களா? கேமராவை எடுத்து வை மணி.
உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா டேட் இந்த பில்லு ஓட்ட சொல்லிச்சுங்க.
சரிங்க
ஓட்ட சொல்லி போட்டு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன்.
சரிங்க.
அங்கிருந்து கூப்பிட்றேன், ஓஸ் கட்டாகி போச்சுன்னா அப்படின்னா
தேட்டரில் மாட்டி வச்சுங்களா?
அந்த நேரத்துக்கு இப்படி ஓஸ் இப்படி இருக்கு, அந்த இடத்துல பிடிச்சி இழுத்துட்டேன்.
அதான் அதாங்க.
படக்குன்னு கட்டாய் இந்த மண்டையோட கட்டாய் கீழே போயிட்டு
சரி சரிங்க.
அப்புறம் என்ன பண்றது? சரி
கருப்போசை இழுத்து நெகுந்துருக்குது. கலப்பையில் மாட்டி இழுத்துட்டு போயிருக்க மாட்டேங்குது.
மாட்டி ஒரே இழுப்பு.
கலப்பையில் மாட்டி போட்டு இழுத்துட்டே போயிட்டாங்களாட்டு இருக்குது. ஏங்கண்ணா?
ஆமாங்க, அவன் பாட்டுக்கு இழுத்துட்டு போய் ரெண்டாயிரம் ரெண்டு வரலும் பாத்துக்கிறாங்க கரெக்டா.
அதான் கலப்பையிலேயே மாட்டி இழுத்துட்டு போயிட்டாங்களாட்டு இருக்குது.
நான் கோயம்புத்தூர் போயிட்டு ஓட்டிட்டு இருக்கிறான்னு ஓட்டி இங்க வந்து ஓட்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கவே வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
இன்னும் அந்த பக்கம் ஓட்டுறது இருக்குது.
அதான் அதாங்க.
அதுக்குள்ள இங்க வந்து ஆள் இல்லாத நேரத்துல வந்து ஓட்டி ஒரு சுத்தி சுத்தி கொண்டு போயிட்டேன்.
ஆ ம் கேமரா.
அப்புறம் என்ன, ஆனா பைப் கட்டாகி போச்சுன்னா அப்படின்னா இங்க கட்டான சொல்லலீங்க, அங்க ஓஸ் கட்டான சொல்லிட்டான்.
சரிங்க. ஆ ஆ ஆ ம் சரிங்க.
நான் ஓஸ் தானே டைப் போச்சு. அடுத்த கலந்து பாக்குறேன். எங்க
விடுண்ணா விடுண்ணா கேமரா விடுண்ணா
நீ கூட
விடுண்ணா.
விடுங்க போட்டு. இப்போ தண்ணிக்கு வேறு போர் ஓடிட்டு இருக்குதுங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா,
சரி சரிங்க, அதனால தான் கம்மன் விட்டீங்க.
இல்லாட்டி உடனடியாக எடுத்துருக்கணுமாச்சுங்க.
அது அதாங்க. விட்டுண்ணா விடுண்ணா விடுண்ணா போகிறண்ணா. துளி திருப்புங்க. என்னமோ சிக்கிட்டு இருக்குது. லேசாக ஒன்றா துளி மேலே, கொஞ்சம் மேலே போகிறண்ணா. கேபிள் கார்டு கேபிள் கார்டு இங்கே எங்கேயோ சிக்கிட்டு இருக்குது.
வேறுங்க
இன்னும் துளி மேலே தூக்குண்ணா. துளி திருப்புங்க. கேசிக் பைப்புக்குள்ளே ஊந்து சிக்கிட்டு இருக்குது. ஒரு துளி திருப்புங்க. அது ஏதோ பழசு.
ம்
இன்னும் துளி மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே. தண்ணி நிற்கிதுண்ணா. விடுங்க விடுங்க. எத்தனை அடி போய்க்கணும் வரண்ணா
ம்
தண்ணிக்கு?
முப்பத்தொன்று.
ஆ சரி விடு. உள்ள விட்டு ஒரு அலசு அலசி விடுங்க. விடுண்ணா. ஒரு அலசு அலசி விட்டோண்ணா. ஒரு அலசு அலசி விடுண்ணா. அலசி விடுண்ணா.
அழுத்தி விடுங்க, போதும் விடுங்க.
ஆ விடுண்ணா.
தண்ணி எத்தனை இருக்குதுங்க?
முப்பத்தொரு மீட்டர்.
முப்பத்தொரு மீட்டரா?
ஆ ஒரு ஏழு.
நூறு நூறு அடியிலே இருக்குது. அப்போ
ஆமாங்கண்ணா, எழுபது அடிக்குள்ளே இருக்குது. ஓ கேபிள் நிற்கிதுண்ணா. எத்தனை அடி போய்க்கணும் பாருங்க. கேபிள் எச்சா போயிருக்க மாட்டேங்குது. கேபிள் எடுத்தாகணும். இப்போ
நாற்பது.
கொஞ்சம் கீழே விடுண்ணா.
எனக்கு திருப்பி
கீழே விடுங்க.
கீழே விடுங்க, கீழே விடுங்க. விடுண்ணா விடுண்ணா. ஆ கேபிள் சுருண்டு தான் நிற்கிது. எடுத்தே தாகணும் கேபிள்.
ம் ஆ சுருள் சுருளாவே தான் போகும்.
பைப் போய் பிடிக்காது. ஆ அந்த கேபிள் எடுத்தாகணும். கே ஆ விடுண்ணா. ஒரு ஆட்டோ ஆட்டி விடுண்ணா. ஆஹா இறங்கலை இறங்கலைண்ணா இறங்கலை.
போர்
ஆ விடுங்க விடுங்க. ம் சரி போதுண்ணா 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 போதும் போதும்.
இல்லை
அந்த கேபிள் எடுத்தே தான் ஆகணும். எழுத்துக்கு மேலே எழுத்துக்கு நூற்றி நாற்பது அடி, நூற்றி நாற்பது அடி கீழே பைப் நிற்கிது. அந்த கேபிள் எடுக்கிற ஓகே எடுத்து வந்து போனாலும் மாட்டி விட்டு விடு. ஏ தெரியுதா?
சரிங்க சரிங்க.
கேபிள் கடை தெரியுதா?
ஆ தெரியுதுங்க.
சரி புல்லட் அதை பிடிச்சி இழுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஆ சரி.
சரி வெறும் கொக்கி மட்டும் மாட்டினா அந்த கேபிள் கடை முதல்ல பிடிச்சி அக்கடை தெரியல. அது இல்லாட்டி எதையும் மேலே வரக்கூடாது.
தனி முதல் கேபிள் வந்துட்டு ஈஸியாக இருக்கும்.
அதை எடுத்த மாட்டாது. இன்னும் ரெண்டு வைப்பு மாட்டின பிடிச்சிக்கோ. பிடிச்சி அதை அக்கடை எடுத்து போட்டு அப்
சரி அண்ணா சரி, மேலே ஏறிக்கிறேன்.
இருக்கணும் லைன் பக்கம் இருக்கு.
நான் வேலை
மேலே நினைக்கிறேன்.
கட்டை போட்டுடணும்.
இந்த
கேபிள் கார்டு தான் தலைவலி பண்ணுறது. கேபிள் கார்டு பார் எடுத்துரு நக்களை. அது ஓ உள்ள கேசிங்லேயே நின்றுச்சுங்க. இந்த ரகலை எஸ்எஸ்னா எஸ்எஸ் என்ன போடு போடுது ஒரு நான் கீழே இருக்கிற நிமித்தினா கையை பொழந்து போட போகுது. எல்லாம் பிளேடாட்டாகி கிடக்குது செவத்தில் உறைஞ்சு உறைஞ்ச. இது போதுங்க. இது நீட்டிகிட்டு இருந்தால் இதே கேபிளை கட் பண்ணி கட் பண்ணி விட்ருங்க.
இது போதுங்களா உதயம் என்ன
இதே கேபிளை கட் பண்ணி விட்ருங்க.
சரி
உள்ளே நீட்டிகிட்டு இருக்குதுங்களா?
அதனால
விடணும் விடணும். ஒரு பைப்பை போதும், கட்டி விடும். தண்ணி மேலேயே கிடக்கிறதுனால அப்புறம் இந்த ஒயரு பிடிக்கிறதுலேயே தூக்கிட்டு வந்தாலும் தூக்கிட்டு வந்துருங்க. லோடாக தான் வந்துட்டு இருக்குது மேலே. இன்றைக்கி ஒன்றும் பெரிய வேலை அதிகமான வேலையெல்லாம் இல்லைங்க. ஒரு நூற்றம்பது அடி கீழே தான் கட்டாகி போய் நின்று இருக்குதுங்களா. அப்புறம் அதனால் அப்புறம் கேபிள் கார்டு வெளியே எடுத்து போட்டு அந்த கேபிள் கார்டு கேசிங்கில் இருந்துச்சுங்களா, அதை வெளியே எடுத்து போட்டு அப்புறம் கேபிள் எடுக்கிற கூட்டம் இப்போ அந்த கேபிள் பிடிச்சி அப்படியே கப்ளிங்கோடய தூக்கிட்டு வருது மேலே. அதனால ஒன்றும் பெருசாக டை விட்டு அந்த வேலை செய்கிற அளவுக்கு இருக்காதுங்க. பாருண்ணா தலை பைப் வந்திருக்கு. ஆ போதே இன்னும் மேலே ஓட்டி கப்ளிங் கிட்ட இருக்கலாம் போடுங்க. பைப்பை மேலே சுண்ண துளி மேலே ஓட்டுங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ போதும் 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 போடு. ஒரு அப்படியே சேர்த்தியே பிடிக்கணும். அதில் மட்டும் தூக்கிட்டு வந்துருக்குதோ இருக்க பிடிச்சிக்கோங்க. இருந்தா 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 ஆட்டாதீங்கன்னா கையை வச்சுக்காதீங்கன்னா கைக்கு வச்சிட்டிங்கன்னா போச்சு. அது கப்ளிங்லேயும் முட்டு தூக்கிட்டு வந்து சுப்பண்ணா கை காடி வச்சாங்க அதுங்க அப்படி கிளாம்பு விரிச்சு போடுங்க. இப்படின்னு சொன்னதே ஓடிடுவார் ஆட்டக்குது வீட்டுக்கு. போடுனா கிளாம்ப ம் நீங்கள் மேலே கம்மனு இருக்க முடியுண்ணா. அதுங்க அப்படி விரிச்சுட்டு போட்டுனா ஆட்டி விட்றா என்ன சுப்பண்ணா. கிளாம்ப விரிச்சு விட்றனா லூஸ் விட்டுட்டு ஒன்றும் அதுலேயே எப்படி நீங்கள் அதை தள்ளி விட்டுருவீங்கண்ணா. நோ அண்ணா பெரியசாமிண்ணா. அது கப்ளிங்கில் தான் முட்டி தூக்கிட்டு வந்துட்டுருக்குது. அரேஞ்ச் பைப் கப்ளிங்கில் வேறெல்லாம் ஒன்றும் பிடிப்பில்லை. அந்த இருந்து போல்ட்டு போடுங்க. போல்ட்டு அந்தால போடணும், வெளியே விட்டு டைட் பண்ணுற மாதிரி.
பைப் மேலே வந்துருச்சுங்க. அந்த கட்டான பைப் அது கப்ளிங் அங்கே கிடக்குது. தண்ணி நிறைய கிடக்குங்காட்டி அப்புறம் அப்படியே கப்ளிங் நம்ம பைப் கப்ளிங் முட்டுங்காட்டி தூக்கிட்டு வந்துருச்சு. இல்லை போனால் அப்புறம் அந்த எச்ச எச்ஆருக்கு பார்த்தீங்களா, இந்த கேபிளை வெளியே எடுத்து போட்டு அப்புறம் நம்ம டையூட் பிடிச்சிருக்கோன்னு அப்படியே தூக்கிட்டு வந்துருச்சு. வேலை ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க. கிளம்பு நெருக்கி விட்டுருண்ணா மணி பச்சத்தங்க ஒரு ஆட்டம் கம்மன்ட்டு சாமி சாமி ஆட்டம் தாவி கையில் உள்ள வச்சுட்டுக்கிறாங்க. விடணும் லூசு நம்ம இதை விடணும் விடணும். சுவிட்சை போடாதீங்கன்னா லூடு லூசுண்ணா சுவிட்சை போடுறக்கா ஓடுறாரு. கியர் நோட்டுற ஒன்று லேசு கீழே விடுங்களாட்டி. ஆ போதும் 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 போதுண்ணா. ஆ கொக்கி மேலே ஓட்டிக்கலாம். கீரை போட்டு விட்டு அலங்காடி கொக்கி திருப்பி திருப்பி மேலே ஓட்டிக்கிங்க. போதும் அந்த கட்டை ஒத்துக்கிட்டும். பைப் கையில் பிடி, கரண்ட் லைன் இருக்குது கையில் பிடி. போண்ணா நிறுத்துண்ணா அந்த பைப் கழட்டிக்கிங்க. கரண்ட் லைன் பாருங்க பக்கத்தாலேயே போகுது. இந்த மாதிரி இருந்துச்சுனால கொஞ்சம் டேஞ்சர், கொஞ்சம் உஷாராக வேலை செய்யணும். இந்த மாதிரி தவிர்க்க முடியாத கரண்ட் லைன் கிட்ட போச்சு அப்படின்னா அப்புறம் இந்த லைன் போடும்போது அதுக்கு ஒரு ஓசக்கே உள்ளே சொறி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு சேஃப்டிங். அது ஏதோ ஒரு நேரத்துக்கு ஏமாந்து போச்சுன்னா சிக்கல். பைப் கழட்டி விட்டு ரோப்பை தனியாக விட்டு புடி. ஏன் மணி ஏன் ஒரு தடவை பார்த்தா தெரியாதா? அதை போய் மறுபடி மறுபடியும் போட்டு உள்ளே சுற்றி சுற்றி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி சிரமம் இருக்காதா? பைப் கழட்டி போ தூக்கி பொட்டிக்குள்ளேயே போட்டுரும்.
அந்த பைப்
இந்த மாதிரி பைப்பு மோட்ரு உள்ளே கட்டாகி போகிறது இதுதாங்க. போருக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கணும். கருப்போஸ் போட்டு இப்படி மண்ணுக்குள்ளே போட்டிருந்தங்காட்டி tractor உழவு ஓட்டியிருக்காங்க பாருங்க. இந்த காடு உழவு ஓட்டினது அப்படியே கலப்பையில் மாட்டி ஒரு இழுப்பு இழுத்தங்காட்டி கட்டாயி உள்ளே ஓடிடுச்சு. கருப்போஸ்க்கே போட்டு வச்சுருந்தா கொஞ்சம் மண்ணுக்குள்ளே போய்க்கிற மாதிரி பறச்சு கீழே போட்டிங்கன்னா பரவாயில்ல. இல்லாட்டி உழவு ஓட்டுறதுக்கு முந்தி அதை இந்த மாதிரி பைப் போதும் போர் இருக்குதுன்னு நீட்டாக காட்டிட்டோம்னா அப்புறம் அவங்க நிறுத்தி பார்த்துட்டாச்சும் ஓட்டிக்குவாங்க. அப்புறம் கட்டாயி போனதுக்கப்புறம் அவர் ஆறு பேசி என்ன பண்ணுறது? கொக்கி கழட்டிட்டு அந்த பைப் கழட்டி விடணும் சுப்புண்ணா.
இந்த அளவு கட்டானது கட்டான பைப்பு மேலே பிடிச்சி கழட்டி இருக்கிறாங்க. நீ அந்த இருக்கிற பைப்பு பூரா வெளியே கழட்டணும். அப்போ ஏற்கனவே மோட்டர் கொஞ்சம் ஓடுறதுக்கு பிரச்சனை அடிச்சுனாங்க, வெளியே கழட்டி பார்க்கணும். பைப்பு ஒன்று ஏழு ஸ்டாண்டர்ட் கப்ளிங்லேயும் இது எங்கேயும் ரொம்பவுமே லேஸ் லேசாக இருக்குது. ம் எந்த பைப் போட்டாலும் அப்புறம் டிராக்டர் எல்லாம் மாட்டி இழுத்துன்னா எதாக இருந்தாலும் இரும்பு பைப்பு ஒரு கலைக்கு வளைஞ்சிட்டு இல்லை கழண்டுட்டு ஓடி இருக்கும். அதனால் நாம தான் உஷாராக இருந்துக்கணும். பைப்பு மிஸ்டேக்னாலும் சொல்ல முடியாது. பைப்பு எந்த பைப் போட்டாலும் அப்புறம் இந்த மாதிரி வண்டி வாகனம் அடிக்கிறது, போட்டு கலப்பையில் போட்டு இழுத்துட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கரெக்டாக தான் செய்யுங்க. அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறது. அந்த போர்க்கிட்ட ஒரு திண்டு மாதிரி நாலு வரி கல்லை வச்சு கட்டி விட்டிங்கன்னா வெள்ளாமை காட்டுக்குள்ளேருந்து மாதிரி இருக்கும்போது அப்புறம் உழவு ஓட்டுறது ஏதோ நைட் டைமில் ஓட்டினாங்கன்னா விஸ்குன்னு தெரியாமல் பட்டுரு. அது வந்து சேஃப்டியாக ஒரு கிளைய பைப்பு டெலிவரி பைப்பு தண்ணி போகிற பைப்புங்க பறச்சி ஒரு ரெண்டு அடி கீழே பறச்சி போட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்குது. பைப்பு இது நேரம் கழட்டி போட்டுருங்க. சுப்பண்ணா ஓட்டி விடுங்க. பக்கத்தால் வேறு வாட்டர் ஆப்பிள் மரம் ஒன்று இருக்குது. எல்லாம் நொறுங்க கீழே வந்து கிடக்குது. என்ன ஆனா எனக்கு ஒன்று விடுண்ணா
இன்னும் உங்களுக்கு ஒன்று சாப்பிடுங்க, மருத்துவ குணம் உள்ளதுன்னா சாப்பிடுங்க.
எடுத்துக்கண்ணா. நொறுங்க கீழே விழுந்து கிடக்குது. இல்லை என்ன காரணமும் காணும், பூரா மரத்துக்கடியே விழுந்து கிடக்குது.
கீழே அத்தனை கிடக்குது பொறிக்கிங்க, வெளியில போய்தான் பொறிக்கிங்க. அவ்வளோ பெரிய
வாட்டர் ஆப்பிளாம
அப்போ பட்டி பொறுத்துனா மயிரே
ஓட்டுண்ணா.
சேரா இருக்குல்ல வழி.
tube pump
என்னங்க
tube pump pipe ரெண்டு மூணு பைப்பு வளைஞ்சு போச்சாட்டு இருக்குது. ஆனால் பைப்பு ரெண்டு மூணு பைப்பு வளைஞ்சு போச்சுங்க.
என்னங்க
அது உளுந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே கிடந்துச்சுன்னா அப்புறம் வளைஞ்சு போயிருங்க.
வெயிட்டுங்க
வெயிட்டு போட்டு அமுத்திக்கிட்டே இருக்குதுங்களா. ஒரு மூணு மூணு பைப்பு வளைஞ்சு போச்சு.
இப்போ வெளியே எடுத்தாச்சுங்கப்பா. ஆமாங்கப்பா, எப்போ வெளியே எடுத்து முடியும்?
பம்பு மோட்டரில் தனித்தனியாக பிரிச்சுட்டோம். ஸோ அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இறக்கிட்டு.
டைப்பாக இருந்தது.
நான் இன்னைக்கு வந்த வேலை வந்து முடிஞ்சதுங்க. கட்டாயி போனது வந்து அண்ணனது எடுத்துட்டோம். நீ அடுத்த வேலைக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு இந்த மாதிரி அப்படின்னா எங்கள் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Hitech borewell நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.
இன்றைக்கி வந்தது நீட்டாக வேலை முடிஞ்சதுங்க. இந்த borewell இல் tractor வந்து உழவு ஓட்டும்போது அந்த பைப்பை பிடிச்சி இழுத்து போர் மோட்டரை உடச்சி உள்ள தள்ளிடுச்சு. borewell இந்த மாதிரி பிரச்சனையும் வந்துருங்க. அதனால் தண்ணி டெலிவரி பைப் எப்பவுமே தோண்டி நிலத்துக்கடி மண்ணுக்குள்ளே போட்டுருங்க. இல்லை ஒன்று இந்த மாதிரி ஏதாச்சும் ஏமாந்துருச்சுன்னா அப்புறம் பெரிய செலவு வச்சுட்ரு. நன்றி, வணக்கம்.